உயிர் தப்பிய பெண்ணின் அனுபவம். தனுஷ்கோடி புயலில் உயிர் தப்பித்த மீனவ பெண் பூ மயில், வயது எழுபத்தி ஏழு. புயல் தாக்கிய அன்று நடந்தது குறித்து நம்மிடம் கூறியதாவது: எனது பெற்றோர் மீன்பிடி தொழில் செய்து தனுஷ்கோடியிலேயே வசித்து வந்தனர். முன்பெல்லாம் தனுஷ்கோடிக்கு தினமும் ஐந்து ரயில்கள் வரும். அதில் போட் மில் என்று சொல்லக்கூடிய ரயில் மட்டும் நேராக கப்பல் நிறுத்தும் துறைமுக பகுதி வரை செல்லும். புயல் வருவதற்கு முன்பு கடலில் மீன் பிடிக்க சென்ற எனது அப்பாவையும் அண்ணன்கள் இரண்டு பேரையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்து அங்குள்ள சிறையில் அடைத்து விட்டனர். இதனால் அம்மாவுடன் நான், எனது தம்பி, தங்கையும் இருந்தோம். அன்றைய தினம் நடிகர் ஜெமினி கணேசனும் நடிகை சாவித்திரியும் தனுஷ்கோடி வந்திருப்பதாக கேள்விப்பட்டு என் தங்கையும் தம்பியும் அவர்களை பார்த்துவிட்டு இரவு வீட்டுக்கு வந்தனர். புயல் வரும் சூழல் உருவானதால் கடும் மழை இடைவிடாமல் பெய்தது. தினமும் இரவு ரயில் ஒன்று தனுஷ்கோடிக்கு வரும். அன்று இரவு ரயில் இன்ஜின் ஹாரன் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. சிறிது நேரத்தில் எங்கள் வீட்டிற்குள் மளமளவென தண்ணீர் புகுந்தது. இதனால் நாங்கள் அங்கிருந்து வெளியேறினோம். அப்போது பார்த்தால் தனுஷ்கோடி முழுவதும் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டிருந்தது. இதனால் நாங்கள் சிரமப்பட்டு சற்று தூரத்தில் இருந்த உயரமான இடத்துக்கு சென்றோம். அங்கிருந்த வீட்டில் இரவு முழுவதும் தங்கினோம். மறுநாள் காலையில் பார்த்தபோது தனுஷ்கோடியில் இருந்த கட்டிடங்களும் வீடுகளும் கடல் நீரில் அடித்து செல்லப்பட்டு இருந்தது. ரயில் பெட்டிகளின் பல பாகங்கள் கடலில் கிடந்தன. உயிர் தப்பியவர்களை மண்டபம் முமாக முகாமுக்கு அழைத்து சென்று தங்க வைத்தனர். அடுத்த நாள் முகாமுக்கு எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். ஆனால் அவரை நான் பார்க்கவில்லை. தனுஷ்கோடி புயலை நினைத்தாலே தற்போது கூட ஒரு விதமான பயம் ஏற்படுகிறது. புயலில் உயிர் தப்பியது அதிர்ஷ்டம்தான். ஒரு பெரிய சோகம் நடந்த இடம் என்றாலும் என்னால் தனுஷ்கோடியை விட்டு செல்ல முடியவில்லை. நானும் என் கணவரும் இந்த ஓலை குடிசையிலேயே தான் வசித்து வருகிறோம். இவ்வாறு கூறிய பூ மயில் தனுஷ்கோடி கடற்கரையில் உள்ள தன் வீட்டுக்கும் அழைத்து சென்று காட்டினார்.